இப்போ கடலுக்குள்ளே வந்து கல் மண் இதெல்லாம் கொட்டியிருக்காங்க. உள்ளே தடம் போடுறாங்க பாருங்கள். இதுக்குள்ளே நம்ம போக போகிறோம் ரைட்டுங்களா? அந்த வழியாக தான் போகணும். போய் பார்க்கலாங்களா? வாங்க அப்படியே போவோம் ரைட்டுங்களா? போய் பார்ப்போம், எப்படி இருக்கும் பார்ப்போம். பாருங்க, வலை போட்டு இழுக்கிறாங்க கடல்லேருந்து மீனவர் இழுக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த வச்சு நிற்கிறாங்க பாருங்கள், கோத்தை பிடிச்சி மீன் வலையை கடல்லேருந்து இழுக்கிறாங்க வெளியே. வலை அலை வந்து வலை கிடையாது, கடலுக்குள்ளே வலை போட்டிருக்காங்க பாருங்க. வந்து பார்த்தா மிதக்கு பார்த்தீங்களா? அதுதான் எல்லாமே வலை தான் பூராமே. உள்ளே வந்தாச்சு நண்பர்களே, கடலுக்குள்ளே தான் இப்போ நான் நிற்கிறேன். நான் கடலுக்குள்ளே தடம் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? தடை இது எதுக்கு இது மாதிரி போடுறாங்கன்னா வந்து போட்டை வந்து நிற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போடுறாங்க. பாருங்கள், நாங்கள் போட்ட கல்லாம் உள்ளே கிடக்குங்களா? ஸ்டார் கல்லுன்னு சொல்லுவாங்க, கோழி கால் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அது பூரா என்னென்னா அது வந்து மண் அரிப்பு ஏற்படாம இருக்கிறதுக்காக வேண்டி இந்த இது போடுறாங்க. என்ன பண்ணுவாங்க, அதை போட்டிருக்க அந்த கல்லை பூரா தூக்கி அப்படியே அந்த கரையோரமாக ஃபுல்லாக வச்சு விட்ருவாங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி வேலைப்பாடு நம்ம நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், கிட்டாச்சி வருது பாருங்க. இப்போ நான் கடலுக்குள்ளே தான் நிற்கிறேன். நான் கடல்னா மேடு ரைட்டுங்களா? வழி உள்ள தடம் போட்டிருக்காங்க பாருங்கள். காடியாப்பட்டணம், இது ஊர் பேர் காடியாப்பட்டணம். ஊர் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி நான் நேரமாக வெளில எழுந்துச்சு வந்திருக்கேன் நான். பாருங்கள், பாருங்கள், மீனவர்கள்லாம் வலையை போட்டு மீன் இழுக்கிறா பாருங்களா. பாருங்கள், வலையை போட்டு எப்பா குறைஞ்சது 100 அடி இருக்கும். அந்த கரையிலேருந்து 100 அடி பக்கம் இருக்கும் அந்த வலையோட நீளம்மா. பாருங்கள், மொத்தத்துக்கு ஒரு 50-100 பேர் சேர்ந்து இழுக்கிறாங்க அந்த வலையை. பாருங்கள், நம்ம வந்து மீனை வாங்கி அசால்ட்டாக சாப்பிட்டு போகிறோம். ஆனால் அந்த மீனவர்கள் நைட்டும் பகலும் பாராமல் உயிரை பணைய வச்சு அந்த மீனை பிடிக்கிறாங்க. விடிய விடிய மீன் பிடிக்கிறாங்க. பாருங்கள், இப்போ கரையில் போட்டு இழுக்கிறாங்க பார்த்தீங்களா?
நம்ம கிலோ கடல் மீன் 200ரூவா 300ரூவா, கிலோ 200 ரூவாயா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் மீனவர்களை உசுரை பணைய வச்சு அந்த மீனை பிடிச்சி கொண்டு வந்து நம்ம மக்களுக்காக வந்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நம்ம வந்து வாங்கி நம்ம ருசி ருசி சாப்பிட்றது இவங்க படுற கஷ்டத்துல தான் அந்த மீன் நம்ம கிடைக்கிது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.